சேனல் அன்பர்களுக்கு வணக்கம். தமிழர்களின் ஒப்பற்ற கடவுளான முருகப்பெருமானுக்கு பல்வேறு விழாக்கள் இருப்பினும் தைப்பூசத் திருவிழா என்பது தனிச்சிறப்பு வாய்ந்த ஒன்று. இந்த வருடம் தைப்பூசம் 25.1.2024 வியாழக்கிழமை அன்று வருகிறது. பௌர்ணமி தினத்தன்று பூசம் நட்சத்திரமும் வரும்பொழுது சிறப்பு வழிபாடுகள் செய்வதே தைப்பூசத்தின் முக்கிய நிகழ்வு. தைப்பூசம் அன்று காவடி ஏந்தும் பக்தர்கள் வழிநெடுக முருகனை நினைத்து பாடி வருவதை வழக்கமாக கொண்டுள்ளனர். அந்த பாடல்கள் காவடி சிந்து என அழைக்கப்படுகிறது. முருகப்பெருமான் அருள் பெற இருக்கும் விரதங்களில் தைப்பூசம் விரதமே முதன்மையானதாக கருதப்படுகிறது. தேவர்களின் குருவான பிரகஸ்பதியின் நட்சத்திரமும் பூசமே. இந்த முறை தைப்பூசம் வியாழன் அன்று குருவுக்கு உகந்த நாளில் வருவதும் ஒரு விசேஷம். தைப்பூச திருநாளில் தொட்டதெல்லாம் துலங்கும் என்று ஒரு பழமொழி உண்டு. இந்த நாளில் குழந்தைகளுக்கு காதுகுத்து, கிரகப்பிரவேசம் செய்தல், புதிய கல்வி கற்பது போன்ற செயல்கள் செய்வது சிறப்பு. தைப்பூசத்தன்று சிவாலயங்களில் வழிபாடு செய்தால் கணவன் மனைவி இடையே அன்பு அதிகரிக்கும். தைப்பூசத்தன்று முருகப்பெருமான் அபிஷேகம் செய்வதும் அதனை தரிசிப்பதும் சிறந்த பலன்களை தரும். தைப்பூசத்தன்று வேல் வழிபாடு செய்வது மிகுந்த பலன்களை தரும். படைப்பில் நீரும் நீரிலிருந்து முதல் உயிரினமும் தோன்றிய நாள் தைமூத பூச நாள் என்கிறது புனித நூல்கள். தைப்பூசம் அன்று கல் உப்பு, பச்சரிசி, எலுமிச்சம்பழம் இந்த மூன்று பொருட்களையும் வாங்கி நம் பூஜை அறையில் வைத்து வழிபட மகாலட்சுமியின் அருளும் தனதானிய அபிவிருத்தியும் கிடைக்கும். மேலும் கண் திருஷ்டியை போக்க வல்லது எலுமிச்சம்பழம். வழிபாடு முடிந்த பின் எலுமிச்சம்பழத்தை நறுக்கி அதில் மஞ்சள் குங்குமம் தடவி திருஷ்டி சுத்தி போட்டால் வீட்டில் உள்ளோர் திருஷ்டி விலகும், சுபிட்சம் பெருகும். ஸ்ரீ மகாபெரியவா திருவடிகளே சரணம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்கோ. மீண்டும் ஒரு சிறந்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன். ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கர.